வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா, நம்ம இப்போ நீங்கள் பார்க்க பார்த்த வீடியோ வந்து நாகர்கோவில் கோணம் பகுதியில் ஞானம் காலனியில் இந்த வீடு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பாதை இருபது அடியில் பாதை இருக்குது. ஒம்பது சென்ட் வீட்டு மனை. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இடத்த காமிச்சு தந்து நேரடியாக உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஓனர்கிட்ட நேராக பேசுகிற மாதிரி ரெடி பண்ணி தரலாம். கொஞ்சம் பேசி உங்களுக்கு கம்மி பண்ணி கம்மியான ப்ரைஸில் முடித்து தரலாம். நன்றி, வணக்கம். Welcome Chris land promoter. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் கோணம் பகுதி. கோணம் சொல்லும்போது எல்லாத்துக்கும் டவுன்லேருந்து ரொம்ப வசதியான இடம். பக்கத்தில் இந்த வீட்டு மனை பக்கத்தில் உங்களுக்கு விஐபி கார்டன் இருக்குது. விஐபி கார்டனுக்கு உள்ளே போக வேண்டாம். அந்த கார்டன் பக்கத்தில், கார்டன்லேருந்து கரெக்டாக ஒரு இருபது மீட்ரு முப்பது மீட்டரில் இந்த வீட்டு மனை பழைய லேஅவுட்டு உங்களுக்கு கோணம் கோணம் பகுதியை சொல்லும்போது உங்களுக்கு இது ஒரு பழைய அப்ரூவ்ட் பிளாட்டு தான் உங்களுக்கு. அதில் ஒம்பது சென்ட் வீட்டு மனை இருக்குது. பாதையை நீங்கள் பார்க்கும்போது ஒம் இருபது அடி பாதை அமைச்சிருக்காங்க. இந்த ஃபவுண்டேஷன் பவுண்ட்ரி கட்டி இப்போ கொஞ்சம் கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. ஒரு பிளாட்டுக்கு பேக் சைடில் ஒரு தோட்டம் இருக்குது. அதுக்கு அடுத்தது வீடு தான் உங்களுக்கு. தோட்டத்துக்கு பின்னாடியே வீட்டு மனை பக்கத்துலேயே வீடுகள் எல்லாம் இருக்குது. நல்ல வேகமாக பிக்கப் ஆகிட்டு இருக்குது. அந்த விஐபி கார்டனுக்குள்ளே உங்களுக்கு சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா, பதினாலு லட்ச ரூபா இடத்த பொறுத்து உங்களுக்கு. கொஞ்சம் உள்ளே இருந்துன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி ப்ரைஸில் வாங்கலாம். ஆனால் இது நமக்கு அதுக்கு முன்னாடியே இருக்குது. வீட்டு ஓனர் சொல்லக்கூடிய ப்ரைஸ் வந்து கோணம் சொல்லும்போது சென்ட்டுக்கு அங்கே பத்து ரூபா, பன்னிரெண்டு ரூபா, பதிமூணு ரூபா இப்படி இருக்குது ரேட்டு. ஒவ்வொரு இடத்த பொறுத்து இருக்குது. நமக்கு இந்த இடத்துல அவங்க சொல்லியிருக்க ப்ரைஸ் வந்து ஒம்பதே முக்கால் லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒம்பதே முக்கால் ரூபா சொல்லி நம்ம நேரடியாக உங்களுக்கு இடத்த வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நேரடியாக ஓனர்கிட்ட பார்த்து பேசி உங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் முடித்து தரலாம். பாதை இருபது அடி பாதை இருக்குது. விஐபி கார்டன் பக்கத்துலேயே இந்த வீட்டு மனை வந்திருக்கு. கோணம் ஞானம் காலனி சொல்லுவாங்க. ஞானம் காலனி தாண்டி தான் விஐபி கார்டன் உங்களுக்கு. இந்த பிளாட் வந்து ஞானம் காலனி காலனி பகுதியில் தான் பழைய லேஅவுட்டில் இருக்குது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.